காவல்துறை எவ்வளவு தூரம் மோசமாக இருக்குன்னு, தமிழ்நாடு காவல்துறை எவ்வளவு மோசமான நிலையில் இந்த வந்து வந்து என்னன்னா ஐசியூவில் இருக்கு அப்படின்றதுக்கு எடுத்துக்காட்டு என்னன்னா, ஒரு ஆசிரியரை அந்த பணியாற்றுகிற அந்த பள்ளிக்குள்ளேயே சென்று கொண்டு குத்தி கொலை செய்கிறான். வழக்கறிஞரை கோர்ட்டு முன்னாலேயே வச்சு வெட்டுறாங்க. இது மட்டும் இல்லை, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பல மோசமான சம்பவங்கள். உச்ச உயர் நீதிமன்றம் பல முறை இந்த அரசாங்கத்தை கொட்டு கொட்டுன்னு கொட்டிக்கிட்டே இருக்கு. சட்ட ஒழுங்கு சரியில்லை, மது விலக்கு, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கஞ்சா புழக்கம் தாராளமாக இருக்கு அப்படின்னு சொல்லி கொட்டு கொட்டுன்னு கொட்டிக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் கூட கே ஒரு முதலமைச்சர் அந்த துறையை கவனிக்கிறார். கொஞ்சம் கூட காவல்துறைக்கு வெக்கம், மான, ரோசம் எதுவுமே இல்லை. ஆனா எதிர்கட்சி கொடியேற்றுற மட்டும் சட்ட ஒழுங்கை பாதுகாக்கிறாங்களாம். இதுல ஏங்க இத்தனை லைன் போகுது, இந்த லைன் போற இடத்துல நாங்க மக்களுடைய நலனுக்காக இங்க கொடியேற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி அங்க போய் கொடியேற்றுறோம், யாருக்குமே இடம் இல்லாத இடத்துல. அதுக்கு காவல் மதுரை காவல்துறை எங்களை இது பண்றாங்க. மதுரையை கஞ்சா கஞ்சா புழக்கத்தை கட்டுப்படுத்தியிருக்காங்களா? ஆணையாளர் வளம் வந்திருக்காரா? என்ன இங்க மதுரையில் சட்ட ஒழுங்கு இதாக பாதுகாக்கிட்டு இருக்காங்க? தே சித்திரை திருவிழால ஒழுங்கா பாதுகாப்பு கொடுக்க முடியல. அணிந்து போக நகையெல்லாம் வரவங்க கொண்டு விட்டு அணிந்து திரும்ப நகையோடு திரும்ப முடியல. ஒரு சிபிஐ இந்தியாவினுடைய தாயாருக்கே பாதுகாப்பு கொடுக்க முடியாத ஒரு காவல்துறை தான் மதுரையில் இருக்க காவல்துறை. எங்களை போய் அடக்கம் ஒடுக்கணும்னு நினைச்சா என்ன நியாயம்? சாது மிரண்டால் காடு கொள்ளாது. நான் சொல்லிக் கொள்கிறேன்.